ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எல்லாம் எப்படி இருக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாருக்குமே ரொம்ப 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 நன்றி. அதுக்கப்புறம் வந்து இன்றைக்கி ரொம்ப சந்தோஷமான விஷயமும் இல்லை, பேடான விஷயமும் இல்லை. அக்கா ஏன்க்கா வந்து நீங்கள் வீடியோவே போடுறதில்ல, ஒழுங்காக ஷார்ட்ஸே போடுறதில்ல, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ அவங்களுக்காக மட்டும்தான் இந்த வீடியோ. அவங்களுக்காக மட்டும் இல்லை, எல்லாருக்காகவுமே இந்த வீடியோ. பிடிச்சிருந்தா அப்படின்னா மறக்காமல் என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களுக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். சரி, ரொம்ப வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருந்தால் ரொம்ப போரிங்காக போயிடும். ரொம்ப ஸ்வீட் அண்ட் ஷார்ட்டாக வந்து முடிக்க போகிறோம், சரியா? அப்போ தான் வந்து உங்களுக்கு பார்க்க இன்ட்ரெஸ்டிங் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்போ தான் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தால் தான் மோர் தென் வீடியோ போட்டால் நீங்கள் பார்ப்பீங்க. நான் ரொம்ப போராக ஒரு மாதிரியாக கூட்டிகிட்டு போனோம் அப்படின்னா வீடியோ வந்து நல்லா இருக்குது. நான் வந்து ஏன் வந்து இவ்வளோ நாள் வீடியோ போடல அப்படின்னா, ஒரு four five days one week ஆகிடுச்சு வீடியோ போடல அப்படின்னு. எனக்கு என்னவோ தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ், மனசுக்கே ஒரு மாதிரியாக இருக்குது, கஷ்டம் கஷ்டமாக இருக்குது. ஸோ லைவ் வந்து அந்த மாதிரி லாக் ஆகிடுச்சுல, ரொம்ப ஆயிடுச்சு, ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி டேஸ் ஆகிடுச்சு, இன்னும் ஓப்பன் ஆகலை. டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே ஓப்பன் ஆகிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. டுவெண்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே ஓப்பன் ஆகலை அப்படின்னா இன்னும் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே, டுவெண்ட்டி எயிட்லேருந்து இப்போ ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளே எப்போனாலும் ஓப்பன் ஆகும். இப்போ ஓப்பன் ஆகலாம், நாளைக்கு ஓப்பன் ஆகலாம். ஸோ அது எப்போ ஓப்பன் ஆகும்னு எனக்கும் தெரியல. நீங்களும் வந்து நிறைய பேர் இன்ஸ்டாகிராம்லேயும் கேட்குறீங்க. ஸோ நான் வந்து இன்ஸ்டாகிராம்லேயும் நிறைய பேருக்கு ரிப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ ஆல்மோஸ்ட் யூடியூப்பில் ரிப்ளை பண்ணியிருக்கேன், ஒய்டி ஸ்டுடியோலேயும் ரிப்ளை பண்ணியிருக்கேன். கம் ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணாமல் இருந்திருப்பில்ல, ஸோ அவங்களுக்குலாம் ரொம்ப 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 சாரி. ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ இதனால தான் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், எப்போ வரும்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். லைவ் ஓப்பன் ஆ ஆகின உடனே கண்டிப்பாக நான் போடுறேன். ஸோ எனக்கும் வந்து மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நம்ம இவ்வளோ தூரம் நம்ம சேனலை ரன் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கோம்ல, சடன்லி ஏன் நம்ம சேனல் இப்படி ஆயிடுச்சுன்றது கஷ்டமாக எனக்கு இருக்குது. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்களே எனக்காக, நானும் அதோட டபுள் மடங்காக ஃபீல் பண்ணுறேன். ஸோ அதுவும் இல்லாத ஏன் வந்து இவ்வளோ நாள் வீடியோ போடல, எனக்கு கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருந்தனால தான் நான் வீடியோவும் ஒழுங்காக போடல, ஷார்ட்ஸும் போடல. ரொம்ப உடம்பு வந்து சோம்பேறியாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு உடம்பெல்லாம். ஸோ அதனால தான் நான் வீடியோ போடல. அக்கா ஏன் நீங்கள் ஏதாச்சும் கஷ்டமாக, ஏதாச்சும் வீட்டில் ஃபைட்டா, அதனால தான் வீடியோ போடலையா அப்படின்னு கேட்டீங்க. ஸோ அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இந்த ரீசனுக்காக தான் வீடியோ போடல, உடம்பு சரியில்லாத போச்சு. கண்டிப்பாக லைவ் ஓப்பன் ஆச்சுன்னா நீங்கள் எதிர்பார்க்குறதோட கண்டிப்பாக உங்களுக்கு முன்னாடி நான் தான் லைவுக்கு வருவேன். ஸோ உங்களை பார்க்க எனக்கு ஆர்வமாக இருக்குல்ல, நீங்கள் என்ன பார்க்க எப்படி ஆர்வமாக இருக்கிறீங்க, நானும் உங்களை பார்க்க அப்படி தான் ஆர்வமாக இருக்கேன். நானும் அதுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். எப்போ வந்தாலும் கண்டிப்பாக லைவ் ஓப்பன் வந்துடுவேன். ஆல்ரெடி இது போன வீடியோவில் போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்க்காது இருக்கிறீங்க. ஸோ அவங்களுக்காக இந்த வீடியோ. திருப்பியும் வீடியோ வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் எப்போ லைவ் வருவேன்னு உங்களுக்கு தெரியும். இந்த சின்ன அப்டேட் பண்ணுறதுக்கு தான் வந்து சின்ன அப்டேட் பண்ணுறதுக்கு தான் நான் வந்து நான் இன்றைக்கி இந்த வீடியோ போட்டேன். Okay, bye, thank you.